சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவில் வடகொரிய ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டதை தொடர்ந்து மற்றொரு நாட்டைச் சேர்ந்த போராளிகளும் தற்போது மோதலில் இணைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் அணுகுண்டு வீசப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை அமெரிக்க மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் தான் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் முதல் வேலையாக என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி கனடா முதலான சில நாடுகளுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். தற்போது நடைபெற்று வருகின்ற ரஷ்யா உக்ரைன் மோதலில் வடகொரிய ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து மற்றொரு நாட்டைச் சேர்ந்த போராளிகளும் தற்போது மோதலில் இணைந்திருக்கிறார்கள். உக்ரைனுக்கு எதிரான தன்னுடைய படைகளை வலுப்படுத்த ரஷ்யா ஹவுதி கிளர்ச்சியாளர்களை நியமித்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பைனான்சியல் டைம்ஸின் அறிக்கையின்படி ஏமனில் இருந்து நூற்றுக்கணக்கான ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ரஷ்யாவால் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். போலியான வாக்குறுதிகளின் கீழ் இந்த போராளிகள் ரஷ்யாவிற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் அந்த அறிக்கை மேலுமே குற்றம் சாட்டி இருக்கிறது. ஏமன் போராளிகளுக்கு ஈடாக ரஷ்யா ஆயுத பரிமாற்றங்களை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஏமன் தலைநகர் சனாவில் ரஷ்ய செயற்பாட்டாளர்கள் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏமனுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் டிம் லெண்டர்ஹிங் கூறியிருக்கிறார். ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஈடாக ரஷ்யாவானது பரிந்துரைத்திருக்கின்ற ஆயுதங்கள் என்பது மிகவும் ஆபத்தானவை என்பதோடு செங்கடல் மற்றும் அதற்கு அப்பால் இருக்கின்ற கப்பல்களை சிறப்பாக குறிவைக்க ஹவுதிகளுக்கு அந்த ஆயுதங்கள் உதவும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். காசாவில் இஸ்ரேலினுடைய போர் கடந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து ஹவுதிகள் மற்றும் ஒரு ஈரான் ஆதரவு குழுவான ஹமாசுடன் தங்களினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் குறைந்தது தொன்னூறு வணிக கப்பல்களை தாக்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் காசா இஸ்ரேல் ஈரான் யுத்தமும் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கின்ற நிலையில் தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது ஹவுதிகளுக்கு ரஷ்யா மிக பயங்கரமான ஆயுதங்களை வழங்கப் போவதாக வெளிவந்திருக்கின்ற செய்தியும் பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த இரண்டு நாடுகளுமே தங்கள் போர்க்களத்தில் உயிரிழந்த வீரர்களுக்கு பதிலாக போதுமான துருப்புக்களை நியமிப்பதற்கு போராடி வருகிறார்கள். அதன்படி ரஷ்யா நேபாளம் மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த வெளிநாட்டு போராளிகளையும் பன்னிராயிரம் வடகொரிய வீரர்களையும் களமிறக்கியது. இருந்தாலுமே அந்த முயற்சி பெருமளவில் வெற்றியளிக்கவில்லை என்றே சொல்லப்படுகிறது. ரஷ்யாவிற்கு வந்த ஏமனைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்களுக்கு அதிக சம்பளம் தருகின்ற வேலை மற்றும் ரஷ்ய குடியுரிமை வழங்குவதாக போலியான உறுதிகள் வழங்கப்பட்டதாக வெளிப்படுத்துகிறார்கள். இருப்பினுமே ரஷ்யாவை அடைந்ததும் அவர்கள் வலுக்கட்டாயமாக ராணுவத்தில் சேர்க்கப்பட்டு போரில் முன்னணிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கிரெம்ளினுக்கும் ஏமனினுடைய ஹவுத்தி அமைப்பிற்கும் இடையிலான ஒப்பந்தம் என்பது ரஷ்யாவினுடைய பரந்த நோக்கங்களை பிரதிபலிக்கிறது என்று அமெரிக்க ராஜதந்திரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். சில ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஏற்கனவே ரஷ்யாவில் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். ஏமனினுடைய ஏழ்மையான நிலைகளை பயன்படுத்தி இந்த பகுதியிலிருந்து கூலிப்படையினரை ஆட்சேர்ப்பு செய்வது ஒப்பீட்டளவில் எளிதானது என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஒரு பைனான்சியல் டைம்ஸ் அறிக்கையின்படி ஏமன் போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான ஒப்பந்தங்களுடன் ஒரு முக்கிய ஹவுதி தலைவரான அப்துல் வாலி அப்தோ ஹசன் அல் ஜபரியுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனத்துக்கும் தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூலிப்படையினரை பணியமர்த்துவது ஜூலை மாதம் தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஜூலை மூன்றாம் தேதி இடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் நிஸ்னி நோவ்கோரோட்டில் இருக்கின்ற ஒப்பந்தக்காரர் தேர்வு மையத்தினுடைய தலைவரின் ஒப்பந்தத்தை கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் நிலைநிறுத்தப்பட்ட ஒரு ஹவுத்தி போராளி செப்டம்பரில் ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இருநூறு ஏம நாட்களில் அவரும் ஒருவர் அப்படி என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ரஷ்யாவிற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு பொறியியல் அல்லது செக்யூரிட்டியில் பாதுகாப்பான நல்ல சம்பளம் தருகின்ற வேலை அவர்களுக்கு உறுதியளிக்கப்படுகிறது. அதன் பின்னர் அவர்கள் ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்படுகிறார்கள். இந்த கூலிப்படையினரில் சிலர் போர் முனைக்கு அனுப்பப்பட்ட பிறகு பயங்கரமான அனுபவங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். தகவல்களின்படி அவர்கள் அங்கு போர்க்களத்தில் நிறுத்தப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு நான்கு போராளிகள் உக்ரைனினுடைய காடுகளுக்குள் தப்பிச் செல்ல முயன்றிருக்கிறார்கள். ஒருவர் தற்கொலைக்கு கூட முயற்சி செய்திருக்கிறார். இவ்வாறு இந்த ஹவுத்திகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உருவாக்கப்பட்ட ஏமனினுடைய சிறுபான்மை சியா ஜைதி சமூகத்தைச் சேர்ந்த ஆயுத குழு. இந்த குழுவிற்கு அதன் நிறுவனர் ஹுசைன் அல் ஹூதியினுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஏமனின் பல தசாப்த கால அதிகார போராட்டத்தில் ஹவுத்திகள் முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்பதோடு இரண்டாயிரத்தி பதினான்கில் தான் இவர்கள் குறிப்பிடத்தக்க அரசியல் வலிமையை பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறான பதற்றமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா, பிரித்தானியா முதலான நாடுகளும் ரஷ்யாவை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்கியிருக்கின்றன. இவை அனைத்துமே மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்ற அபாயத்தை உருவாக்கி இருக்கிறது. போரில் அணு ஆயுதங்கள் பாதிக்கப்படலாம் என்கின்ற அச்சம் உருவாகி இருப்பதால் பல நாடுகள் தங்களினுடைய குடிமக்களுக்கு அது தொடர்பில் எச்சரிக்கைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் தான் அமெரிக்க பெடரல் அவசரகால மேலாண்மை ஏஜென்சி அணுகுண்டு வீசப்பட்டால் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்த ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறது. அணு ஆயுதங்கள் வெடிப்பதால் அந்த வெடிப்பு வெப்பம் மற்றும் அணுக்கதிர்வீச்சால் குறிப்பிடத்தக்க அளவில் சேதம் ஏற்படும் என்றும் ஆனாலும் அதிலிருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அந்த ஏஜென்சி தெரிவித்திருக்கிறது. அணுகுண்டு வீசப்பட்டால் வீடுகளுக்குள்ளேயே இருக்க வேண்டும், ஜன்னல்களை விட்டு தூரமாக இருக்க வேண்டும் என்றும் அறையினுடைய நடுப்பகுதியில் முடிந்தால் வீட்டினுடைய அடித்தளத்தில் இருங்கள் அப்படின்னு சொல்லியும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகின்ற வரையில் குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. அருகில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க புறப்பட்டால் அணுக்கதிர்வீச்சினுடைய பாதிப்புக்கு உள்ளாகின்ற அபாயம் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த ஏஜென்சி அமெரிக்க மக்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறது. ஒருவேளை துரதிருஷ்டவசமாக அணுகுண்டு வெடிக்கும் நேரத்தில் அவர்கள் வெளியே மாட்டிக்கொள்வார்களாக இருந்தால் அருகில் இருக்கின்ற பாதுகாப்பான இடம் ஒன்றுக்கு சென்று அங்கு முகம் குப்புற தரையில் படுத்துக் கொள்ள வேண்டும் என்பதோடு காரினுடைய டேஷ்போர்ட்டுக்கு கீழே சுருண்டு பதுங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான பல ஆலோசனைகளை அந்த ஏஜென்சி அமெரிக்க மக்களுக்கு விடுத்திருக்கிறது. இவ்வாறு போர் தொடர்பான பதற்றங்கள் ஒருபுறம் போய்கொண்டிருக்க, மறுபுறம் ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்க இருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பிறகு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார், அதனால் எந்தெந்த நாடுகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் உருவாகப் போகிறது என்பது தொடர்பான பிரச்சனைகளும் ஒருபுறம் போய்கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் தான் தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் முதல் வேலையாக கனடா முதலான சில நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலான ஆவணங்களில் கையெழுத்திட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். சமூக ஊடகம் ஒன்றில் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கின்ற செய்தி ஒன்றில் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் தான் கையெழுத்திட இருக்கின்ற முதல் ஆவணங்களில் ஒன்று கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இரண்டு நாடுகளுமே போதைப் பொருட்களையும் எல்லை தாண்டி சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைகின்ற புலம்பெயர்ந்தோரையும் கட்டுப்படுத்துகின்ற வரை இந்த வரி விதிப்பு அமுலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். கனடா ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிக பொருட்கள் அமெரிக்காவுக்கு தான் செல்கின்றன என்பதால் அமெரிக்காவினுடைய மிரட்டலுக்கு எதிராக கனடாவால் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.